2010-2011ஆம் ஆண்டில், அதாவது கருணாநிதி முதல்வராக இருந்தபோது, தமிழகத்தில் உயர்கல்வியில் பெண்களின் சேர்க்கை விகிதம் வெறும் 29.1% தான். அந்த காலகட்டத்தில் பட்டியல் சமூக பெண்களின் உயர்கல்வி சேர்க்கை விகிதம் வெறும் 19.9% மட்டும்தான். பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்த மாணவிகளின் நிலை இன்னும் மோசம். அவர்களது உயர்கல்வி சேர்க்கை விகிதம் 17.5% தான். அம்மா ஆட்சிக்கு வந்தவுடன் தாலிக்கு தங்கம் திட்டத்தை அறிவித்து கல்லூரி படிப்பை முடிக்கும் பெண்களுக்கு ஒரு பவுன் தங்கமும் ரொக்க பணமும் அறிவித்தார். அதன் விளைவாக பள்ளி படிப்போடு நின்ற மாணவிகள் கல்லூரியை நோக்கி படையெடுத்தனர். 2012-13ஆம் ஆண்டுகளில் பெண்களின் உயர்கல்வி சேர்க்கை விகிதம் 38.7%, பட்டியல் சமூக மாணவிகளின் உயர்கல்வி சேர்க்கை விகிதம் 28.6%, பழங்குடியின மாணவிகளின் உயர்கல்வி சேர்க்கை விகிதம் 21.1%. இத்திட்டம் தொடர்ந்து சிறப்பாக வழங்கப்பட்டதன் விளைவாகவும் ரொக்க பணம் அதிகரித்து வழங்கப்பட்டதன் விளைவாகவும் உயர்கல்வியில் சேரும் மாணவிகளின் எண்ணிக்கை ஆண்டுக்கு ஆண்டு அதிகமானது.